Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே டைம் தான் நிம்மதியாக தூங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்போம். பட் சண்டே ஆனால் 6 மணிக்கு எந்திரிச்சிருவோம். அதில் நானும் ஒன்று, நீங்களும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். சாரு எங்கடான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு கரெக்டாக ஒரு 2 மணி அப்போ சாரு வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருமலும் த்ரோட் பெயின் சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே படுத்துக்கமா காலையில் பண்ணலாம்னு சொல்லிட்டு தயாரெல்லாம் பண்ணிட்டேன். திடீர்னு பார்த்தா திரும்ப ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சிட்டு என்னால் மூச்சு விட முடியல அஸ்வின், ரொம்ப கஷ்டப்பட்டா. அப்புறம் என்ன பண்ணேன்னு தண்ணியை வச்சு அப்புறம் நம்ம தைலத்தை உள்ளே போட்டு ஆவி பிடிக்க வச்சேன். ஆவி பிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மூச்சு விட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தொண்டை பயங்கரமாக கட்டிக்கிச்சு. ஆல்ரெடி ஆம்பளை வயசில் பேசுகிறவ இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே என் வயசில் பேச ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் சரி படுத்துக்கம்மா, இன்னும் 2 மணி நேரத்தில் கடையெல்லாம் திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வேறு சண்டே, கொஞ்சம் சீக்கிரம் திறக்க வாய்ப்பு இருக்குது. நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். கரெக்டாக அப்பத்துலேருந்து எனக்கு தூக்கம் போச்சு. 5 மணிலேருந்து தூக்கம் போச்சு. சரி ஓகே தூங்கட்டும்னு சொல்லிட்டு நான் போய் மாத்திரை வாங்கிட்டு அப்படியே தான் நான்வெஜ் வாங்கிட்டு இன்றைக்கி ஒர்க்கை நம்ம பார்க்கலாம், அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். எப்போவுமே அவள் தான் செய்கிறா, இன்றைக்கி நான் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் தான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி என் கூட தான் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. வாங்க. மேலேருந்து இவ்வளோ தூரம் இறங்கி கஷ்டப்பட்டு வந்ததுக்கப்புறம் ஹெல்மெட்டை விட்டு வந்துட்டோமேன்னு ஞாபகம் வருது. சரி ஓகே பக்கத்தில் தானே ஹெல்மெட் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் போகிறதா இருந்தால் மறக்காமல் ஹெல்மெட் போட்டு போங்க. நான் மேலே வச்சுட்டு வந்துட்டு திரும்பவும் மேலே போய் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு முடை. சரி ஓகே என்னென்ன வாங்கணும்னு தெரிய நோட் பண்ணாமல் வந்துட்டேன். பட் நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னென்ன வாங்கணும்னா எனக்கு இப்போ மாத்திரை மெயினாக வாங்கணும். வேறு என்ன காய்கறி தக்காளி வெங்காயம்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஃபஸ்ட்டு மாத்திரை, அது மட்டும் தான் மெயினு. போய் ஒரு நிம்மதியாக ஒரு டீ சாப்பிட்லான்னு பார்த்தாலும் சாறு இல்லாமல் போய் டீ சாப்பிட்டு பழக்கமே இல்லையா. ஸோ போகவும் மனசு வர மாட்டேங்குது. போவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏடிஎம்லேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும்ல, காட்டட்டுமா?
Welcome. Please enter.
நம்ம அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பேலன்ஸ் என்கொயர் பண்ணுவோம். சேவிங்ஸ். ஐயோ கரண்ட் அமுக்கிட்டுனே.
Please wait while your transaction is processed.
Video பார்த்துக்கிட்டே அமுக்கிறதுனால கரண்ட் அமுக்கிட்டேன். 1979 ரூபா. Thank you.
Thank you for banking.
இதுலேருந்து ஒரு 1000 ரூபாய் எடுப்போம். அமௌண்ட் எடுத்தாச்சு. 1000 ரூபா தான் இருக்காடா அஸ்வினு அப்படின்னு கேட்டிங்கன்னா வர வேண்டிய அமௌண்ட் இன்னும் வரல. அதான் போய் அடுத்து மாத்திரை பக்கத்துலேயே மெடிக்கல் இருக்கு. எஸ், ஏடிஎம் பக்கத்தில் தான் மெடிக்கல். இவங்ககிட்ட போய் மாத்திரை வாங்கிப்போம்.
அக்கா காஃப் மூக்கடைச்சிருக்கு, அப்புறம் சளிங்கிறாங்க. ஒய்ஃப்க்கு 21 வயசு இருக்கும். சிறப்பு இருக்குங்கக்கா, மாத்திரை மட்டும் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆவி பிடிக்கிற மாத்திரையும் அப்படியே கொடுத்துருக்குக்கா. ஓகே, மாத்திரை வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு வேலை முடிஞ்சுச்சு. அடுத்து போய் நம்ம மட்டன் எடுப்போம். ஆனால் பாவம் சிக்கன் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் போய் மட்டன் மட்டும் ஒரு அரை கிலோ எடுத்துப்போம். மட்டன் வாங்க வந்துட்டு அரை கிலோ 380 ரூபா. உங்க எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா, இல்லை காட்டட்டுமா? இருங்க, ஆக்சுவலாக காட்டுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்கா செம்மையா ஓட்டிட்டு போறாங்க வண்டியை. எனக்கு அது என்னமோ தெரியல, பைக் ஓட்டினா கார் ஓட்டினா அவங்களெல்லாம் உட்காந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். ஸோ வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் வாங்கிப்பேன். சின்ன வெங்காயம் பொறுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில கடையிலலாம் பொறுக்கக்கூடாதுன்னுவாங்க, அப்படியே அள்ளி போடுங்கன்னுவாங்க. எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. நான் பாட்டு கெத்தாக வாங்கிட்டு போயிடுவேன். ஆனால் பொண்டாட்டி பாராட்ட மாட்டா. இதில் ஏதாவது நொட்ட சொல்லுவா, இது எவ்வளோன்னு கேட்டியா, இது என்ன இப்படி வாங்கியிருக்க அப்படி வாங்கியிருக்க. புருஷன் செய்கிறானேன்னு சந்தோஷமே பட மாட்டா. செஞ்சாலும் ஏடா கூடமா ஏதாவது ஒன்று செய்வான்னு சொல்லி திட்டு தான் திட்டுவான். நீங்களும் உங்கள் புருஷன் அப்படி தான் திட்டுறீங்களா? பாவங்க, அந்த மாதிரி திட்டாதீங்க. ஸோ எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. காய்கறிலாம் வாங்கிட்டு தெரில என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, இன்னும் படுத்து தூங்கிட்டு தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். மாத்திரை கூட சாப்பிட்டதுக்கப்புறம் தான் போட சொன்னாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சமையல் பண்ண போகிறோம். தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போய் எப்படி சமைக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அவன் எப்போவுமே என்ன ஆனாலும் சரி, நான் நிறைய கஷ்டம் கொடுத்துருக்கேன் அவளுக்கு, எக்கச்சக்கமாக கொடுத்துருக்கேன். 2 மணிக்கு எழுந்து பசிக்குது சமை அப்படிலாம் நான் எதிரும் சொல்லியிருக்கேன். சலிக்காமல் சமைப்பாள். பாவம் இன்னைக்கு தான் படுத்திருக்கா. ஸோ இன்னைக்கு நம்ம செய்வோம். சர்மா இன்னும் எழுந்துக்கல, போய் எழுப்போம்.
வாங்கிட்டு வந்த மட்டனை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கலாம் மஞ்சள் போட்டு. அதுக்கப்புறம் எலும்பு பீஸ் எது எதுன்னு தேடி பார்த்து அதை மட்டும் எடுத்து சூப் வைக்கலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு. சரி, காலையில் எழுந்தோடனே சாப்பிட்றதுக்கும் அப்படியே மதியம் சாப்பிட்றதுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு 2 டம்ளர் அரிசி வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு 2 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன்.
தேவை இந்த எலும்பு போதும். இதில் சூப் வச்சுக்கலாம். ரெண்டே பேர் தானே மிச்சம் குழம்பு வச்சுக்கலாம். இதில் மட்டும் வச்சுட்டு இப்போ சூப்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் கட் பண்ணணும். இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணுறது தான். அப்படி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உரிச்சிட்டு வரேன்.
ஸோ அஸ்வின் வந்து ரெடி ஆகிட்டான் சூப் வைக்கிறதுக்கு. எல்லாம் பார்த்து வச்சுட்டாங்க. Soup ready. உங்களுக்கு அஸ்வினோட சூப் ஸ்டைல் தெரியணுமா? சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பற்ற வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றா சொல்லித்தரவாங்க.
அடுப்பு கொஞ்சம் காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சி எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் ஆயிடுச்சு அப்படின்னா ஊற்றிருந்தால் அவனை காலியாக இருப்பேன். தம்பி எங்கேருந்து வந்தானே தெரில. தண்ணி இருக்கிறதே தெரில. புகை வந்ததுக்கு தான் தண்ணி இருக்குன்னு தோணுது. ஓகே, தம்பி அமைதிட்டானுங்க, எல்லாம் போயிட்டாங்க. இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு போதும். இது சொட்டு சொட்டாக வருது. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை உள்ளே போட்டுக்க வேண்டியதுதான். வெங்காயம் வாங்கும் போது லைட்டாக சோம்பு இடித்து வச்சுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. நான் சோம்பு லைட்டாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே, கொஞ்சம் இதாகிட்டானுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரே ஒரு தக்காளி கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு தக்காளி ஃபுல்லாக கட் பண்ணதுனால அதை நான் மொத்தமாக உள்ளே போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். புழுதாடே விழுந்துட்டானா? போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு கறி உள்ளே போயிட்டான். கறி உள்ளே போயிட்டு லைட்டாக கிளறி விடுவோம். கொஞ்சம் எலும்பு பீஸாக மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். உள்ளே போட்டு கொஞ்சம் பெரட்டி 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 எடுத்தாச்சு. என்ன பண்ணுறோன்னா லைட்டாக உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், அப்புறம் லைட்டாக பெப்பர் தூள், கொஞ்சோண்டு பெப்பர் தூளும் கொஞ்சோண்டு சீரகத்தூள் கொஞ்சம் நிறையவே போடுவோம்.
உங்கள் வீட்டில் மல்லித்தூள் இருந்தால் மல்லித்தூள் போடுங்க. எங்கள் வீட்டில் வாங்க மறந்துட்டேன், அதனால் நான் போடல.
தம்பி நல்லா பெரட்டி விட்டாச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ரெண்டே பேர் இவ்வளோ போதும். என்னென்னா ஒரு 7 விசில் இல்லை 8 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப் ரெடி. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா கொத்தமல்லி போடணும். கொத்தமல்லி கட் பண்ணி போடணும். கட் பண்ணி போட்டு ஒரு 7 விசில் வச்சா சரியாக போயிடும். ஓகே, கொத்தமல்லி எல்லாமே போட்டாச்சு. இப்போ மூடி மட்டும் வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு 7 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
அதாவது ஜம்முன்னு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அவளும் வேறு எந்திரிச்சிட்டா, போய் கொடுப்போம். என்ன ரியாக்ஷன் பார்ப்போம். புருஷன் பண்ணியிருக்கானேன்னு ரியாக்ஷனா இல்லை ஏன்டா பண்ணுங்கிற ரியாக்ஷனான்னு தெரில, போய் பார்ப்போம். ஏதோ ஒரு பாத்திரத்தில் கொண்டு போகணும்னு பார்த்தா எந்த பாத்திரம் எடுக்கிறேன்னே தெரில. ஆக்சுவலாக இந்த பாத்திரத்தை பார்த்தா திட்டுவா, பட் இதுலேயே கொண்டு போவோம். கொண்டு போய் கொடுத்துட்டு இதுலேயே ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். நல்லா இருக்கான்னு தெரில, டேஸ்ட்டு வேறு சூடாக இருக்குது. இல்லை எந்தாடா டே தா. ஏய் சூடு, கையை வச்ச மாவுல முடிஞ்சிருவ.
என்ன காஃபியா?
எப்படி இருக்கு? காஃபியா?
சூப்பா?
சூப் போட்டிருக்கேன்.
எல்லா கறியும் வச்சு சூப் போட்டியா?
எல்லா கறியும் வச்சு எவனா சூப் போடுவானா? வேலை தெரியாத மாதிரியே பாப்பல. என்ன பண்ற?
நான் செஞ்சு தந்ததே இல்ல.
நானே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன்.
யூடியூப் பார்த்து செஞ்சியா?
ஆமாம்.
எண்ணெய் நிறைய ஊத்திட்டியோ?
ஏ கம்மியாக தான் ஊற்றுனேன்.
நல்லா இருக்கு.
உப்பு மட்டும்தான் கம்மி.
உப்பு லைட்டா கம்மி. குக்கர்ல வச்சு விசில் எடுத்துட்டியா?
தேவையான ஆமாம், 7 விசில் வைக்கணும். 7 விசில், 7 விசிலுக்கு மேலேயே வச்சேன். சார் ஓகேவாடா? கொஞ்சம் பெப்பர் ஊற்றிட்டுமா?
நாத்தம் வாங்கிட்டு வந்தீங்களா?
பெப்பர் கொண்டு வந்து போட்டா.
ஆ.
கஷ்டப்பட்டு சூப்பை செஞ்சு போய் கொடுத்தா குறை சொல்கிறதுக்கு கிச்சனை நேரம் அடிச்சிட்டியா, சூப்பில் உப்பு இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறா. பாராட்ட மாட்டேங்கிறான். இந்த மாதிரி புருஷன் கிடச்சதுக்கெல்லாம் பாராட்டணும். கேட்டு வந்துட போகிறான். இவன் செட் ஆக மாட்டான். கூடிய சீக்கிரத்தில் டிவோர்ஸ் பண்ணிட வேண்டியதான். யாராவது செகண்ட் மேரேஜுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வந்துட போகிறான். இல்லை சும்மா சொன்னேன். ஆ ஆ அந்த வரம்மா ஏதோ கூப்பிட்டா காதில் கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, எல்லாருமே எனக்கு சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ், என் பொண்டாட்டி தவிர. அப்போ நான் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஸோ மேடம் எது கூப்பிட்டாங்கன்னா, எது கூப்பிட்டா
இந்த பிளவுஸ் மேட்ச் ஆகுமான்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டேன்.
சூப்பராக மேட்ச் ஆகும், போட்டுக்கோ. என்ன கெட் ரெடி வித் மீயா?
ஆமா,
இன்னைக்கு ப்ரொமோஷன் வீடியோ இருக்கா?
இன்னைக்கு ப்ரமோஷன் வீடியோ இருக்கு. எனக்கு உடம்பு முடியாம நான் கிளம்புறேன்.
பரதம் ஆட போறீங்களா?
தாம் தை பரதம் காலைல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு
ஓகே. ஆறு வந்து இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து மேடம் வந்து கேரளா சேரீ கட்டிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்க ரெடியாகி கேரளா சேரீ கட்டிட்டு இன்னைக்கு வந்து பரதநாட்டியம் ஆட போகிறாங்க. இன்னைக்கு வீடு ரெண்டாக போகுது. தாம் திக்கு தோம் தக்கு தம் தக்குன்னு குதிக்க போகிறான். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணிடுவோம். சாப்பாடு அரிசி ஊற வச்சாச்சு. அதை சும்மா ஒரு 3 விசில் 2 விசில் விட்டா சரியாக போயிடும். ஓகே, தென் என்னன்னா அவ்வளோதான். சிங்கம் கூப்பிட்டு போனால் அப்படியே விட்டுரு வேண்டியனாலா போய் தொலைட்டோன்னு. இவன் இல்லை, சிங்கம் போய் தொலைட்டோன்னு விட்டுருவேன். ஹாய், எப்படி ஏதாவது முணுமுணுத்தா மட்டும் கரெக்டாக வந்துடுற? ஆ
எனக்கு உடம்பு முடியல.
ஸோ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய். ஆக்சுவலாக மட்டன்லாம் செய்யும் போது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். டேஸ்ட்டுக்காக தான் எண்ணெய் அப்படி மேலே மிதந்து வரும்ல, அப்போ பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஆனால் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றுனதே இவ்வளோ தான். ஸோ எண்ணெய் காஞ்சதும் இந்த ஏலக்காய், பட்டை, அப்புறம் சோம்பு, இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்குங்க. இது கூடயே பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ உள்ளே போட்டோம். ஸோ வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 2 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலரி விட்டுப்போம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு பண்ணுங்க, ஏன்னா அவனுங்க போய் பக்கத்து பக்கத்தில் அங்கங்கே ஒட்டிப்பானுங்க. இது கூடவே நம்ம தக்காளி ஒரு நல்ல ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சேன். பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக தயிர் சேர்த்துப்போம், போதும். உப்பு ரொம்ப அதிகம்தான். புளிச்ச தயிர் சேர்த்தா கொஞ்சம் புளிச்ச மாதிரி ஆயிரும், அதனால் கொஞ்சம் நல்ல தயிராக சேர்த்துப்போம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள். காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும், கலர் அதிகமாக கிடைக்கும். பட் நம்மகிட்ட அது இல்லை, அதனால் நம்ம காரம் அளவாக போதும். ஒன்றுங்கிறதே அதிகம்தான். காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் ரெண்டு பேருமே. அடுத்து தாராளமாக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஏன் ஒன்றரை கூட போடலாம், தப்பு இல்லை. போட்டாச்சு. கொஞ்சோண்டு உப்பு தம்பி கொஞ்சம் போனான்னா கரெக்டாக இருக்கும். உப்பு அளவாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு அப்புறம் கம்மி அதிகமாக சேர்த்துட்டா பிரச்சனை, கம்மியாக சேர்த்தா கூட போட்டுக்கலாம், அதிகமாக சேர்த்தா தான் பிரச்சனை. புளிச்ச தயிர் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது புளிச்ச மாதிரி ஒரு ஸ்மெல்லு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிக்கும் குழம்பு. இப்போ எனக்கே அந்த பிரச்சனை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் புளிச்ச தயிர் தான் லைட்டாக போட்டேன். நீங்கள் அந்த தப்பாக பண்ணிடாதீங்க. தலைவன் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டான்னு நினைக்கிறேன். அடி பிடிக்காமல் சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் வேலையை காட்டுங்க. இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருந்த மட்டனை அழகாக உள்ளுக்குள்ளே இறக்கிடுவோம்.
தலைவர் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி கொஞ்சம் கொதிக்க விடுவோம். சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ளே பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. நம்ம தண்ணி சேர்க்காமே தண்ணி வந்திருக்குது. மட்டனில் இருக்க தண்ணி வந்திருக்கு போல். Okay okay done. அடுத்து என்ன ப்ராசஸ்? இப்போ அடுத்து மட்டன் மசாலா தான். மட்டன் மசாலா நீங்கள் ஸ்பூனில் போட்டிங்கன்னா 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. நமக்கு ஒரு அளவு தெரியுங்கிறதுக்காக அந்த போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம தான் புளியாச்சே. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 6 விசில் இல்லை 7 விசில். உங்கள் குக்கருக்கு எப்படி ஊற்றணும்னு தெரியுங்களா? ஸோ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் விசில் விட்டுக்குங்க. நமக்கு உப்புலாம் பார்க்க தேவையில்லை, கடைசியாக இல்லைன்னா போட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கணும். சரி, நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப குழம்பு மாதிரி இல்லாமல் ஓரளவு கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு மீன்ஸ் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு போதும். கறி எட்டி பார்க்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு கொதி வந்தோடனே மூடி விசில் போட்டுருவோம். ஓகே, தலைவன் கொதிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ போட்டு மூடிடுவோம். மூடிய வாடா வண்டி வந்துட்டான். 7வது விசிலு ஆஃப் பண்ணிடுவோம். விசில் ஃபுல்லாக இறங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் கரோ பாய். ஸ்மெல்லு ஓகேன்னு நினைக்கிறேன். இது சாறு வந்து பார்த்து தான் சொல்லுவாள். நமக்கு 2 பேருக்கு அளவாக கரெக்டாக இருக்குது. தண்ணியும் கறி வெந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கறி எடுத்து போட்டு பார்ப்போமா வெந்திருக்கான்னு. வேகலை அப்படின்னா இன்னும் விசில் விடுற மாதிரி இருக்கும். சுடுதே, சுடுது சுடுது சுடுது. இங்கே இருங்க, போட்டு பார்த்து சொல்கிறேன். புட்டா வந்துருச்சு. கொஞ்சம் சூடு, அவ்வளோதான். சரி, ஓகே.
என் புருஷன் எனக்காக ஆசையா சமைச்சு கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் டைம் மட்டன் செய்யறான். இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியாதாட்டி செஞ்சா எனக்கு செய்யணும்னு தோணுச்சா?
உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தேன் நைட்டு ஃபுல்லாக, பாவம் கஷ்டப்பட்டியே அப்படின்னா சரி இருக்கு இந்த வேலையை அவர்கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு
இவ்வளவுதான் குழம்பு வந்துச்சாடா?
நான் 2 பேருக்கு அளவாக கரெக்டாக வச்சிருப்பேன். கிரேவி மாதிரி வைக்கலான்னு பார்த்தேன். சரி அப்புறம் குழம்பு வைக்கலாம்.
அரைச்செல்லாம் ஊத்துனியா? அரைச்சு ஊத்தி வச்சியா சும்மா?
அரைச்சும் ஊற்றல, தெரிச்சும் ஊற்றல. சாப்பிட்டு பாரு, குடிக்கணும்னா திட்டாத. அட்ஜஸ்ட் பண்ணி நைட்டு வேற ஏதாவது பண்ணிக்கலாம். எங்க இருந்து ஆரம்பிக்கன்னு தெரியலையா?
குக்கர்ல வேக வச்சிருந்தா மட்டும்.
ஆமாங்க. ஏதோ திட்ட போறா அதானே? வீடியோ கட் பண்ண திட்ட மாட்டேன்ல.
இல்ல, நானே தேங்காய் அரைச்சு ஊத்துறதா நல்லா இருக்கும், தேங்காய் இல்லையான்னு கேட்டேன்.
போய் பேசு.
இல்ல நான் அப்படியே செய்யறேன்னு சொன்னாலும் நல்லா இருக்கும். இனிமேல் தினமும் மட்டன் எடுத்தா நீயே குழம்பு வச்சுக்கோ.
ஓகே, அப்போ நீங்களும் இதே ஸ்டைலில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. குழம்பு நல்லா இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு பார்த்தா என்னென்னா உப்பு மட்டும்தான் கம்மி. நான் தான் சமைக்கும் போதே சொன்னேன்ல, உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு. ஸோ கம்மியாக தான் போட்டேன், அதனால் கம்மியாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எழுந்து பாவமாக சமைக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மஞ்சல கணக்காக புடவை கட்டிட்டு நிற்கிறேன்.
என்ன பண்றது, என்னோட வேலை அப்படி.
சரி ஓகே, எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி என் வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். இவளை விட நான் நல்லா சமைக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், இவளை விட நான் நல்லா சமைக்கிறதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ நீதான்.
ஆனா யார் நல்லா சமைப்பா?
ஏன்னா எனக்கு
என் புருஷன் பரவாயில்ல, என் பொண்டாட்டி எப்படி திரும்ப சமைப்பான்னு எல்லாத்தையும் பெருமையா சொல்றேன்.
சொல்லுவேன் நீதாங்கிறத உண்மையாக சொல்கிறத அஸ்வின் வந்து ஹரிச்சந்திரா மாதிரி. சரி ஓகே,
எங்க வீட்டுல நம்ப மாட்டேங்கிறாங்க இவன் சொல்லி.
நான் சொல்கிறதுனால தான் நம்ப மாட்றாங்க. அவங்களாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா, இதை செஞ்சு அவங்க சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பாத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
வாரத்தில் நான் ஒரு 5-6 நாளா, 5-6 நாளுமே அவங்க தான் செய்கிறாங்க. ஒரு நாள் நம்ம செய்கிறது ஒன்றும் தப்பாயிராது. ஸோ இதுக்கும் பேட் கமெண்ட் வேணாம்.